வாழ்க்கை எல்லாவற்றையும் எல்லோருக்கும் கற்றுத்தருவதில்லை. அதே வாழ்க்கை உங்களை பல நேரம் அழ வைக்கும், சில நேரம் மட்டுமே சிரிக்க வைக்கும். அதற்கு காரணம் நாம் எடுக்கும் முடிவுகள்தான். வருண் பணக்கார பையனாக இருந்தாலும் பொறுப்பானவனாக இருந்தான். அவனுடைய நட்பு வட்டாரம் குறைவுதான். தன் மனதில் பணக்காரன் என்று நினைப்பதே இல்லை. அவனுடைய அப்பா அம்மா கூட அவனை நினைத்து பெருமை கொள்வார்கள். வருண் எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பேசி பழகக்கூடியவன். ஆனால் வருண் பணக்காரன் என்று அவன் பழகும் நட்பு வட்டாரங்களில் யாருக்கும் தெரியாது. அவன் நண்பர்கள் எல்லாம் நடுத்தர குடும்பத்து இளைஞர்களாக இருந்தாலும் அவர்கள் பணக்கார வீட்டு பிள்ளைகளைப் போலவே வாழ்ந்து வந்தார்கள். வருண் தன் நண்பர்களிடம் ஏன் வீண் செலவு செய்கிறீர்கள் என்று கேட்டால், இவனுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழவே தெரியலடா என கிண்டல் செய்வார்கள். ஆனால் அவர்களின் கிண்டலான பேச்சுக்கு வருண் எதுவும் நினைக்காமல் தன் நண்பர்களுடன் நன்றாகவே பழகி வந்தான். ஆனால் வருணின் நண்பர்கள் காலேஜில் சேர்ந்த முதல் வருடத்திற்கு உள்ளாகவே மது, புகைப்பழக்கம் என தவறான வழியில் சென்றனர். வருண் எவ்வளவு தடுத்தும் கேட்காமல் அந்த தவறை தினமும் செய்தனர். வருண் தன் நண்பர்களை திருத்த முயற்சி செய்தான். ஆனால் அவன் நண்பர்கள் வருணிடம் பழகுவதையே நிறுத்திவிட்டனர். நல்லதைத்தான் செய்ய நினைத்தேன், ஆனால் நண்பர்கள் பிரிந்து விட்டார்களே என்ற வருத்தத்தில் இருந்தான் வருண். அவன் நண்பர்களின் தீய பழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி குடித்துவிட்டு இரண்டு பைக்கில் நான்கு பேர் சேர்ந்து போகும்போது ரோட்டின் ஓரமாக நின்ற லாரியின் மீது மோதி நான்கு பேரும் லேசான காயத்துடன் தப்பித்தனர். இருந்தாலும் அவர்களுக்கு விபத்து நடந்ததும் யாரை உதவிக்கு அழைப்பது என தெரியாமல் வருணுக்குத்தான் போன் பண்ணினார்கள். வருண் வேகமாக அவன் வீட்டில் இருந்த காரை எடுத்து வந்து நான்கு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அவர்களுக்கு சிகிச்சை முடிந்ததும் வருண் தன் நண்பர்கள் நான்கு பேரையும் அவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். வருண் நண்பர்கள் நான்கு பேரும் இந்த வீடு யாரோடது என்று ஆச்சரியமாக கேட்டனர். என் வீடு தாண்டா என்று வருண் சொன்னதும் அவன் நண்பர்கள் வாயடைத்து விட்டனர். நீ இவ்வளவு பெரிய பணக்காரனா, அப்புறம் ஏண்டா கஷ்டப்படுற வீட்டு பையன் மாதிரியே நடந்துக்கிட்ட என்று அவர்கள் கேட்டதற்கு, இது நான் சம்பாதிச்சது இல்லையடா, இது எல்லாமே எங்க அப்பா சம்பாதிச்சது. அவர் என்னைய நல்லா தான் பார்த்துக்கிறாரு. எனக்கு எப்படி பிடிக்குமோ அப்படித்தான் நான் இருக்கேன். இந்த உலகத்தில் நல்லதை சொல்றதுக்கு ஆள் இல்லை. அப்படியே சொல்லி கொடுத்தாலும் கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. நீங்கள் எல்லாருமே சந்தோஷமா வாழணும்னு தான் பார்க்குறீங்க, யாரும் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறதே இல்லை. இப்போ நானும் உங்கள் கூட வந்து குடிச்சிட்டு விழுந்து கிடந்தா யார் வந்து நம்மளை காப்பாத்துறது? ஒவ்வொரு மனுஷனுக்கும் சுய புத்தியும் சுயநினைவும் எப்பவும் இருக்கணும். இல்லைன்னா பின்னாடி நாம தான் கஷ்டப்படணும். இனிமேலையாவது குடிக்காம படிக்கிற வழியை பாருங்க, அதுதான் உங்க எதிர்காலத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் நல்லது என்று தன் நண்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றி எடுத்து கூறினான். தன் பணக்கார நண்பனே இவ்வளவு எளிமையாக இருக்கும்போது கஷ்டப்பட்டு வாழும் நாம் இப்படி ஆடம்பரமாக வாழ்வது சரியில்லை என்று தன் நண்பனின் பழக்க வழக்கங்களை அவர்களும் பின்பற்றினார்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.